முன்பொரு காலத்துல நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, முன்பொரு காலத்துல ஒரு நபர் அல்லாஹின் பாதையில நான் செலவிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இரவு வந்து என்ன செய்யறாரு, ஒரு பொருளாதாரத்தை ஒரு ஆள்கிட்ட கொடுத்துடுறாரு. கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. காலையில மக்கள் என்ன பண்றாங்க, இரவில் ஒரு திருடனுக்கு உதவி செய்யப்பட்டு விட்டது, ஒரு திருடனுக்கு உதவி செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு மக்கள் எல்லாம் பேசுறாங்க. ஒரு திருடனுக்கு உதவி செய்து விட்டானா அப்படின்னு அவர் வர்றாரு. அதாவது கேவலமா பேசுறாங்க, எவனோ ஒருத்தர் திருட்டு பயலுக்கு போய் உதவி செஞ்சிருக்கான்டா, அது மாதிரி தானே அர்த்தம் அது. அது இப்படி கேட்டுறாரு. மறுநாள் என்ன பண்றாரு, அதை ஏன்டா விட்டுடுவோம் அப்படி போகாம மறுநாள் இரவுலையும் தெரியாம உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு. மறுநாள் ஒரு நாள் இன்னொரு பெண்மணிக்கு உதவி செஞ்சிடறாரு. காலையில மக்கள் அதே மாதிரி என்ன பண்றாங்க, இன்று இரவு ஒரு விபச்சாரிக்கு உதவி செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு மக்கள்லாம் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மறுபடியும் இப்படி சொல்றாங்களே, கேவலமா பேசுறாங்களே, திரும்ப அவர் நிறுத்தல. மூணாவது நாள் என்ன செய்யறாரு, மறுபடியும் நான் விட மாட்டேன், மறுபடியும் யாருக்கா உதவி செய்வேன்னு மறுபடியும் அன்று இரவு உதவி செய்யறாரு. மக்கள் மறுநாள் காலையில பேசுறாங்க, இன்று இரவு ஒரு செல்வந்தனுக்கு போய் பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு விட்டது, ஏன்னா ஒரு ஏழைக்கு உதவி செய்யலாம், ஒரு பணக்காரனுக்கா போய் செய்வ என்று மக்கள் எல்லாம் ஏளனமாக பேசுகிறார்கள். அப்போ ஒரு மார்க்கத்தை அறிந்த ஒருவர் வந்து அவர்கிட்ட பேசுறாரு, நீங்கள் செய்த உதவிகள் எல்லாம் திருடனுக்கு உதவி செய்தீர்கள், அவனை திருட்டை விட்டும் பாதுகாப்பதாக அந்த உதவி அமைந்துவிடும். அப்பா அவருக்கு திருப்தி, என்னுடைய பொருளாதாரம் ஒருவனை திருட்டிலிருந்து தடுக்க பயன்பட்டிருக்கிறது, அல்லாஹுக்கு எல்லா புகழும், அல்லாஹை புகழ்கிறார்.